வணக்கம் மக்களே. கேஸ் சிலிண்டர் ஒன்றுக்கும் மேற்பட்ட கேஸ் சிலிண்டர் இருப்பவர்களுக்கு தற்போது மிக முக்கியமான அறிவிப்பு தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறாங்க மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. ஒன்றுக்கும் மேற்பட்ட கேஸ் இணைப்பு வைத்திருப்பவர்களுக்கு ஆப்பு மக்களே, தமிழக அரசு அதிரடி நடவடிக்கை. அதாவது மத்திய அரசானது சமையல் எரிவாயு இணைப்பு பொறுத்து மாநிலங்களுக்கு உரிய மண்ணெண்ணெய் ஒதுக்கீடு செய்து வருகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை எரிவாயு இணைப்பு இல்லாத சுமார் முப்பது லட்சம் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கை அடிப்படையில் தலா ஒருவருக்கு ஐந்து லிட்டர் வரை மண்ணெண்ணெய் வழங்கப்பட்டு வந்தன. ஆனால் தற்போது தமிழகத்திற்கான மண்ணெண்ணெய் ஒதுக்கீட்டை மத்திய அரசு குறைத்திருக்கிறது மக்களே. தமிழக ரேஷன் அட்டைதாரர்களை விட சமையல் எரிவாயு இணைப்பு வைத்திருப்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதினால் மண்ணெண்ணெய் அளவு குறைக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார்கள். தமிழகத்தில் சுமார் இரண்டு புள்ளி இருபத்தி நாலு கோடி ரேஷன் அட்டைதாரர்கள் உள்ள நிலையில கிட்டத்தட்ட முப்பது லட்சம் எரிவாயு இணைப்பு இல்லாத அட்டைதாரர்களுக்கு குறைவான விலையில் மண்ணெண்ணெய் வழங்கப்படுகிறது. இந்த ஒரு நிலையில் தான் தமிழகத்தில் மண்ணெண்ணெய் வாங்கக்கூடிய ரேஷன் அட்டைதாரர்களின் வீடுகளில் உண்மையிலேயே எரிவாயு சிலிண்டர் இணைப்பு இல்லையா என்பதை நேரடியாக ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பிக்க உணவு வழங்கல் துறைக்கு தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது மக்களே. ஒருவரே ஒன்றுக்கும் மேற்பட்ட எரிவாயு இணைப்பு பெற்றிருந்தால் அதற்காக கேஸ் அடுப்பு பயன்படுத்தும் வாடிக்கையாளரின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது என்று தமிழக அரசு கருதுகிறது. இதன் ஒரு காரணமாகவே தமிழக அரசானது மண்ணெண்ணெய் வாங்கக்கூடிய ரேஷன் அட்டைதாரர்களின் வீடுகளில் உண்மையிலேயே எரிவாயு சிலிண்டர் இணைப்பு இல்லையா என்பதை நேரடியாக ஆய்வு செய்ய உணவு வழங்கல் துறைக்கு உத்தரவிட்டிருக்கிறது மக்களே. அதனால ஒன்றுக்கும் மேற்பட்ட சிலிண்டர் வைத்திருப்பவர்களுக்கு ஒரு அதிர்ச்சி தகவல் அப்படின்னே சொல்லலாம் மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலியை மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க.